இன்னைக்கு ஒரு அருமையான புதன்கிழமை இரவுங்க. சிலிண்டர் பிரச்சனையால உங்களுக்கு என்னால் நான் என்ன சமைச்சேன், என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு சரியா ஷேர் பண்ண முடியாம இருந்தேன். காலையில இருந்து ரோடு ரோடா ஓஎம்ஆர், பள்ளிக்கரணை அப்படி இப்படின்னு நிறைய வேலை விஷயமா சுத்திட்டு இருந்தேன். ஆனாலும் நைட்டு சூப்பரான ஒரு இரவு நேர டின்னர் தயாராயிருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? இட்லிக்கு சட்டினி இல்லாவிட்டா பட்டினி. துணி போட்டு இட்லி சுடுறது தான் நம்மளோட வழக்கம். ஆனா நான் இங்க வந்து எண்ணெய் தடவி சுடுவேங்க. இங்கேன்னு இல்லை, பொதுவாகவே நான் எண்ணெய் தடவி தான் இட்லி தட்டில் இட்லி சுடுவேன். அது கொஞ்சம் பர்ஃபெக்டாக வரும். எப்படி வந்திருக்கு பாருங்க. சுட்டதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரீடைன் பண்ணோம்னா, ரீடைன் மீன்ஸ் எடுத்து வைக்கணும். இது பாருங்க, எதுவும் ஒட்டாம வந்துச்சா? இந்த மாதிரி நான் இட்லி சுடுறது எனக்கு வழக்கம். மண் சட்டி சமையல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. அதுக்கு காரணமே இந்த மண் சட்டியில மண் சம்பந்தமான பாத்திரங்கள்ல சமைச்சா பயங்கரமான ருசியா இருக்கும். டிஃபன் சாம்பார், சிறுபருப்பு, வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, வீட்லேயே செஞ்ச சாம்பார் பவுடர், இதை போட்ட சூப்பரான டிஃபன் சாம்பார் என் வீட்டில் தயாராகிருக்கு. இந்த டிஃபன் சாம்பாரை சுவையாக்குறதுக்கு இறக்கும் போது ஒரு 3 டீஸ்பூன் நெய், மாடி தோட்ட கொத்தமல்லி அப்படியே எடுத்து சர்வ் பண்ணோம்னா ஒரு 5-10 மினிட்ஸ்க்கு அப்புறம் செம்மையாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.